தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி தொழிற்சங்க பொறுப்பாளர்களை தற்காலிக பணி நீக்கம் செய்த T M B வங்கி நிர்வாகத்தை கண்டித்து தொழிற்சங்க விரோத போக்கை கண்டித்து அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கம் தமிழ்நாடு வங்கி ஊழியர் சம்மேளனம் சார்பில் தமிழகம் முழுவதிலுமிருந்து வந்திருந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட வங்கி ஊழியர்கள் அகில இந்திய வங்கி ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் வெங்கடாசலம் முன்னிலையில் தமிழ்நாடு வங்கி ஊழியர் சம்மேள பொதுச் செயலாளர் அருணாச்சலம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் மற்றும் தர்ணா போராட்டம். வரும் டிசம்பர் இரண்டாம் தேதி தமிழக மக்கள் பாண்டிச்சேரியில் வங்கி ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவிப்பு.
மாற்றிக்கொள், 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 உந்தன் போக்கை மாற்றிக்கொள், உந்தன் போக்கினை கைவிடு, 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 கைவிடு. T M B நிர்வாகமே, T M B நிர்வாகமே, மாற்றிக்கொள், மாற்றிக்கொள், உந்தன் போக்கை மாற்றிக்கொள், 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 உந்தன் போக்கை மாற்றிக்கொள், உந்தன் போக்கை மாற்றிக்கொள்.
தூத்துக்குடியை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் தனியார் வங்கி தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி ஆகும். இந்த வங்கியில் சென்னை கிளையில் பணிபுரியும் அகில இந்திய வங்கி ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் விக்னேஷ் மற்றும் செயலாளர் பிரபாகரன் ஆகியோர் வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கியதை தொடர்ந்து தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி நிர்வாகம் விக்னேஷ் மற்றும் பிரபாகரன் ஆகியோரை கடந்த சில நாட்களுக்கு முன்பு தற்காலிக பணி நீக்கம் செய்துள்ளது. இவ்வாறு தொழிற்சங்க விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி நிர்வாகத்தை கண்டித்தும் ஊழியர்கள் இரண்டு பேரை தற்காலிக பணி நீக்கம் செய்து ஊழியர் விரோத போக்கை கண்டித்தும் வரும் தமிழ்நாடு மெர்கண்டைல் நிர்வாகத்தை கண்டித்து தூத்துக்குடியில் இன்று அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு வங்கி ஊழியர் சங்கம் சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் மற்றும் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. அகில இந்திய வங்கி ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் வெங்கடாசலம் முன்னிலையில் தமிழ்நாடு வங்கி ஊழியர் சம்மேளன பொதுச் செயலாளர் அருணாச்சலம் தலைமையிலும் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் தர்ணா போராட்டத்தில் தமிழகம் முழுவதிலுமிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட வங்கி ஊழியர்கள் ஒரு நாள் விடுப்பு எடுத்து போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இதன் பின்பும் தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி வங்கி ஊழியர்கள் பணி நீக்கத்தை ரத்து செய்யாவிட்டால் வருகின்ற டிசம்பர் இரண்டாம் தேதி சுமார் தமிழ்நாடு புதுச்சேரியில் முப்பதாயிரம் வங்கி ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
சொல்லுங்க சார். சார் சொல்லுங்க.
தனியார் வங்கியான தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியிலே தொடர்ந்து ஊழியருக்கு எதிராக, தொழிற்சங்கத்துக்கு எதிராக இந்த நிர்வாகம் செயல்பட்டு வராங்க பல ஆண்டுகளாக. பல விதங்களிலே இன்றைக்கு தொழிற்சங்க உரிமைகளை பறிக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஊழியர்களை அடியமாறியாக நடத்துறாங்க. சமீபத்துல இந்தியாவுல வந்து ஐம்பது அறுபது ஆண்டுகளாக பத்து லட்சம் வங்கி ஊழியர்களுக்கு ஒரே மாதிரியான சீரான ஊதிய உயர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், ஊதிய முறைகள் கொடுக்கிறோம். ஆனா கடந்த மாதம் இந்த வங்கியில மட்டும் அங்க இருக்கக்கூடிய ஊழியர் அதிகாரிகளுக்கு நிர்வாகம் அவர்கள் விரும்புகின்ற ஊதியத்தை கொடுக்கக்கூடிய தன்னிச்சையான முறையை மாற்றுவதற்காக முயற்சி செஞ்சாங்க. ஆகவே அதுல ஊழியர்களுக்கு மிகப்பெரிய கடுமையான அதிருப்தி ஏற்பட்டது. அந்த அதிருப்தியை கருத்துக்களை தெரிவிக்க நிர்வாகம் அனுமதிக்கவில்லை. அவ்வளவு எடுபடி அராஜகம். ஆகவே எங்களுடைய தொழிற்சங்கத்துல அதற்காக தனியாக ஒரு செயலி வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பிச்சோம். அதுல நூற்றுக்கணக்கான ஊழியர் அதிகாரிகள் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தாங்க. இந்த தனிப்பட்ட முறையில் நிர்வாகம் ஊதிய உயர்வை மாற்றுவதை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்ற கருத்துக்களை தெரிவித்தாங்க. இதன் காரணமாக நிர்வாகம் இன்றைக்கு கோபப்பட்டு எங்களுடைய தொழிற்சங்க தலைவர்களை, ஊழியர் சங்கத்துடைய பொதுச் செயலாளர், தலைவர் இரண்டு பேரும் இன்றைக்கு வேலை நீக்கம் செஞ்சிருக்கிறாங்க, குற்றப்பத்திரிகை கொடுத்திருக்கிறாங்க. வாட்ஸ்அப் ஆரம்பிப்பது ஒன்றும் தவறே கிடையாது. உயர் உயர் நீதிமன்றத்துல, உச்ச நீதிமன்றத்துல இது வந்து இன்றைக்கு பேச்சு உரிமை என்ற அடிப்படையில, கருத்து உரிமை என்ற அடிப்படையில நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதை நிர்வாகம் தடுக்க முடியாது. தொழிற்சங்க உரிமை சொல்லுவதற்கு மட்டுமல்ல, எதிர்த்து போராடுவதற்கும் தொழிலாளிக்கு உரிமை இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு அராஜகமாக ஆணவ போக்குல எங்களுடைய தலைவர்களை இன்றைக்கு அவங்க பணி நீக்கம் செஞ்சிருக்கிறாங்க. அதை எதிர்த்து மாற்ற வேண்டும் என்று கோரினோம். ஆனா நிர்வாகம் செவிசாய்க்கவில்லை. எனவே தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி நிர்வாகத்துக்கு எதிராக இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்க, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் இங்க தூத்துக்குடியில ஒரு முற்றுகை தர்ணா போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நிர்வாகம் உடனடியாக அவங்களுடைய தவறான போக்கை கைவிட வேண்டும். இல்லை என்று சொன்னால் வருகின்ற டிசம்பர் இரண்டாம் தேதி அன்றைக்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய முப்பதாயிரம் வங்கி ஊழியர்கள் முழு நாள் வேலை நிறுத்தத்தில் நடத்த இருக்கின்றோம். அப்படியும் அவர்கள் செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் அகில இந்திய போராட்டம் வர இருக்கின்றது. ஆகவே இந்த தர்ணா போராட்டத்தின் மூலமாக எங்கள் எதிர்ப்பை தெரிவிப்பது மட்டுமல்ல, உடனடியாக நிர்வாகம் அந்த பணி நீக்கத்தை ரத்து செய்ய வேண்டும், அந்த இரண்டு தலைவர்கள் மீது இருக்கக்கூடிய குற்றப்பத்திரிகை வாபஸ் வர வேண்டும் என்று கோரிக்கை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நிர்வாகம் இன்றைக்கு அவங்க எடுக்கக்கூடிய முடிவை தான் அடுத்த கட்ட போராட்டத்தை எங்களை எடுத்து செல்லும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.